ஸ்ரீராம ஜெயம். ராமகாவியம் இராமாயணம் தெய்வ திரு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். தேவியைக் கண்டேன். உலகில் உயிர் என்றால் வெல்லம் போல் இனிக்குந்தானே. சில அரக்கர்கள் உயிர் விடத் துணியாதவராகிக் கடலில் மீன் உருவாகி மறைந்தார்கள். சிலர் பசுக்களாய்ப் புல் மேயலானார்கள். சிலர் பறவைகள் ஆனார்கள். சிலர் அந்தணர் வடிவம் கொண்டார்கள். சிலர் பெண்கள் வடிவம் கொண்டு கூந்தலை வகிர்ந்து பின்னல் இடுவராயினார்கள். சிலர் மாருதியே சரணம் என்றார்கள். சிலர் கழுத்தில் ஜபமாலை அணிந்து கையில் ஜால்ராவை வைத்துத் தாளம் போட்டு ஹரிபஜனை செய்தார்கள். சாவதற்கு அஞ்சி பாவத்துக்கு அஞ்சாத அரக்கர் இத்தனை வேடங்கள் போட்டு உயிர் தப்பினார்கள். இதனை எண்ணுந்தோறும் சிரிப்பு வருகின்றது. உயிர் என்றால் யாருக்குத்தான் இனிக்காது? சாதலின் இன்னாததில்லை என்றார் தெய்வப் புலவர். அரக்கர்களின் கள்ள வடிவைக் கண்டு மாருதி புன்னகை பூத்து அவர்கட்கு உயிர்ப் பிச்சை தந்தார். காவல் தேவர்கள் ராவணன் முன்னே போய் களிக்கும் சிந்தையுடன் வேந்தரே, நமது கடைக்குட்டி அட்சகுமாரர் வீரசுவர்க்கம் சேர்ந்தார் என்றார்கள். இதைக் கேட்ட மயன் மகளாகிய மண்டோதரி வாய்விட்டுப் புலம்பி அழுதாள். ராவணன் அழுதான். இலங்கையே அழுதது. அந்த அழுகை ஒலி கடல் ஒலியை அடக்கியது. கண்ணீரும் புன்னீரும் ஓடின. இந்திரஜித்து தன் மனைவியருடன் ஆடியும் பாடியும் ஊடியும் கூடியும் இன்ப வெள்ளத்தில் முழுகியிருந்தான். செவியில் இலங்கை மாதர்களின் அழுகை ஒலி கேட்டது. அருகில் இருந்தவரைப் பார்த்து எங்கும் அழுகை ஒலி கேட்கின்றதே, இதற்கு என்ன காரணம் என்று வினவினான். அவனுடைய ஏவலர்கள் வேந்தரே, பாரத நாட்டில் இருந்து ஒரு வானரம் வந்து அசோகவனத்தை அழித்தது. தங்கள் ஆட்சியைப் பழித்தது. கிங்கரர் ஜம்புமாலி பஞ்ச சேனாதிபதிகளின் உயிர்களை அழித்தது. தங்கள் கடைசித் தம்பி அட்சகுமாரரையும் கொன்றுவிட்டது. இதனால் இலங்கை மாநகரமே துன்புறுகிறது என்றார்கள். இதனைக் கேட்டு இந்திரஜித்து அதிர்ச்சியடைந்தான். ஒரு குரங்கா இத்தனை பேரையும் வரை வதைத்தது? அசுர ஆட்சி மாட்சியழிந்ததே. இது அமரர்கள் சூழ்ச்சியாகும் என்று எண்ணித் தேர் மீது ஏறி ராவணனுடைய பொன் மாளிகையை அடைந்தான். தந்தையாரைப் பணிந்தான். தந்தையே, உமக்கு அறிவு கூர் மழுங்கிவிட்டது போலும். தீயின் முன்னே பஞ்சு மூட்டைகளை அனுப்புவது போல் அனுப்பி அத்தனை பேரையும் அழித்து ஒழிந்து போகுமாறு செய்தீர். அரக்கர்களைக் குரங்கு கொல்லவில்லை, நீர்தான் கொன்றுவிட்டீர். அசுர குலத்துக்கு அடங்காப் பழியை உண்டாக்கி விட்டீர். அது வானரம் அன்று, இளைய இலங்கையை அழிக்க வந்த பூதமாகும். நான் போய்க் கட்டி இழுத்து வருவேன் என்று சீறி வெற்றித் தேர் மீது ஏறி அசுர சேனைகள் புடைசூழப் புறப்பட்டான். போர்க்களத்தில் சென்று மாண்ட சேனைகளின் உடம்புகள் மலை போலவும் உதிர ஆறுகளையும் கண்டான். இத்தனை வீரர்களையும் ஒருவனாக நின்று போர் செய்து அழித்த அந்த வானரத்தின் வீரம் மிகவும் பாராட்டுதற்குரியது. உகந்த காலத்து ருத்ரமூர்த்திக்கு நிகரான அவ்வானரத்தின் ஆற்றல் அளவிட முடியாது. தன் தம்பி அட்சகுமாரன் நிலத்திலே கருவேப்பிலைத் துவையல் போல் தேய்ப்புண்டிருப்பதைக் கண்டு உதிரக் கண்ணீர் வடித்தான். என் தம்பியா தேய்ந்தான்? இல்லை, என் தந்தையாரின் புகழ் தேய்ந்தது. இனி எனக்கு என்ன வாழ்வு என்றெல்லாம் எண்ணினான். அனுமார் விஸ்வரூபத்தை எடுத்து இந்திரஜித்தின் சேனைகளைக் கொன்றார். இந்திரஜித்து அனுமாருடைய பேருருவைக் கண்டு மயங்கினான். வானரமே, நீ நல்லை, உனக்கு நிகரானவர் இல்லை, யாருடனும் போர் செய்ய வல்லை, இன்று உன் ஆயுளுக்கு எல்லை என்று உணர்க என்றான். அனுமார் இந்திரஜித்தின் வார்த்தைகளைக் கேட்டு அண்டங்கள் குலுங்க ஆர்த்தார். திரிபுரம் எரிந்த விரிசடைக் கடவுள் போல் சிரித்தார். ஏ மூடனே, உங்கள் வாழ்நாளுக்கு எல்லையும் நீங்கள் தொடர்ந்து உலகங்கட்குச் செய்த கொடுமைக்கு எல்லையும் உங்கள் ஆட்சிக்கு எல்லையும் கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். சிறியதாய்ச் சொன்ன திருமொழியைச் சென்னியில் சூடி நெறியில் நின்ற இராமபிரானுடைய புகழ்போல் விண்ணளவும் வளர்ந்து தன் யோக சக்தியால் பேருருக் கொண்டு நின்ற அனுமாரை இந்திரஜித்து தலை நிமிர்ந்து எட்டி எட்டிப் பார்த்தான். பாதிக்குமேல் திருமேனியைக் காணவில்லை. அனுமார் இந்திரஜித்தின் தேர்ப்பாகனைக் கொன்று அவனுடைய வில்லை முறித்து எறிந்தார். ஒரு மரத்தை வேருடன் பிடுங்கி அவன் தலையில் அடித்தார். அவனுடைய தேர்களெல்லாம் அழித்தார். இந்திரஜித்து பிரம்மாஸ்திரத்தை எடுத்து வில்லில் தொடுத்து மானசீகமாக அப்படைக்கலத்துக்குத் தூப தீப நிவேதனங்கள் செய்து அனுமார் மீது ஏவினான். அப்படைக்கலம் பெரிய பாம்பு வடிவாகி அனுமாரைப் பிணித்தது. ஆஞ்சநேயர் மேருமலை போல் சாய்ந்தார். அவர் முயன்றால் அந்த அஸ்திரத்தை அழித்திருப்பார். அயன் படையை அலட்சியப்படுத்தக் கூடாது. கட்டுண்டு அடங்கிப் போவது நல்லது. அன்றி இராவணனைக் கண்டு அவனுக்கு அறநெறிகளைக் கூறலாம். அதனால் அவன் திருந்தி செய்த பிழைக்கு வருந்தி சீதாதேவிக்காக எம்பெருமானைப் பொறாது உய்வு பெறக்கூடும் என்று கருதி அரக்கர்கள் பாசத்தைப் பற்றிக் கொண்டு வரச் சென்றார். அனுமார் தான் வீசிய மரங்களாலும் வீரர்களை எறிந்ததாலும் அழிந்திருந்த இலங்கையைப் பார்த்துக் கொண்டே சென்றார். அரக்கியர்கள் அனுமனைக் கண்டு இந்தக் குரங்குதான் என் கணவனைக் கொன்றது, இந்தக் குரங்குதான் என் மகன்களைக் கொன்றது, இந்தக் குரங்குதான் என் தந்தையைக் கொன்றது என்று கூறி இகழ்ந்தார்கள். இந்தக் குரங்கை அடியுங்கள், கடியுங்கள், குட்டுங்கள், உதையுங்கள் என்று சில அரக்கியர் ஆரவாரஞ் செய்தார்கள். இந்தச் செய்தியைக் கேட்ட சீதாதேவி பெரிதும் வருந்தி அழுது மூர்ச்சித்தனள். அனுமாருடைய நலத்துக்காக இறைவனை வேண்டிக் கொண்டனள். அனுமாரைக் கட்டி இழுத்துக் கொண்டு மேகநாதன் வரும் செய்தியை உரைத்தவர்கட்கு இராவணன் பரிசு தந்தான். இந்திரஜித்து இராவணனுடைய அதி அற்புதமான அழகிய அரண்மனைக்கு அனுமனை அழைத்துச் சென்று அனுமாரைக் காட்டி வணங்கி, தந்தையே, இந்த வானரம் குரங்கு அன்று, சிவமூர்த்தியோ திருமாலோ வானர வடிவில் வந்திருக்கிறார்கள் என்று கூறினான்.
உறங்கும் போது கனவு கண்ட ராவணனை இப்போது அனுமார் விழித்திருக்கும் போது காண்கின்றார். ஆலகாலம் போல் சீற்றம் எழுந்தது. அவனுடைய தலைகளை பாதத்தால் பனம்பழம் போல் உருட்டிப் பதைக்கப் பதைக்க வதைக்கட்டுமா? இவன் எலும்புகளை ஒடிக்கட்டுமா என்று எண்ணினார். பின்னர் தம் கருத்தை மாற்றிக் கொண்டார். இவன் சிவனிடம் வரம் பல பெற்றவன். இவனைக் கொல்வது அரிது. இவனாலும் என்னைக் கொல்வது அரிது. போர் புரிவதால் நாள் வீணே கழியும். சீதாதேவி இன்னும் ஒரு மாதம்தான் இலங்கையில் இருப்பேன். பின்னர் உயிர் விடுவேன் என்று கூறியுள்ளார். ஆதலால் நாம் காலத்தை வீணாகக் கழிக்கக்கூடாது என்று எண்ணி கரைகடவாத திரைகடல் போல் நின்றார் ராவணனும் அனுமாரும். ராவணன் மாருதியை நோக்கி வினவுகின்றான். ஏ வானரமே! நீ சக்ராயுதமா? வஜ்ராயுதமா? சூலாயுதமா? பிரம்மதேவனா? பூமியைத் தாங்குகின்ற ஆயிரம் தலைகளையுடைய ஆதிசேஷனா? இந்த இலங்கை போர் புரிந்து அழிக்கும் பொருட்டுப் பேரையும் வடிவத்தையும் மறைத்து வந்திருக்கின்றாய். உயிர்களைக் கவர்கின்ற நீல நிறமுடைய காலனா? சிரவுஞ்ச மலையைப் பிளந்த வேலேந்திய முருகக் கடவுளா? தென் திசையில் வாழ்கின்ற அகத்திய முனிவரா? எண் திசைக் காவலரில் நீ யாவன்? அந்தணர்கள் அபசார வேள்வி செய்து இலங்கையை அழிக்க அனுப்பிய அஞ்சாமையுடைய பூதமா? பிரம்மதேவன் அனுப்பிய வலிமை மிகுந்த தெய்வமா? நீ யார்? உன்னை யார் இங்கே அனுப்பியவர்? உண்மையை உரைப்பாயாக என்று வினவினான். அனுமார் இரக்கமில்லாத அரக்கனே! நீ கூறிய அனைவரும் அல்லன். இந்த அற்பமான வலிமையுடையவருக்கு ஏவல் புரிகின்றவன் நான் அல்லன். தாமரைக் கண்ணாகிய ஒரு சமானமில்லாத வில்லாளியின் தூதன் யான் இலங்கை எய்தினேன். அந்த வில்லாளி யார் என்று அறிய விரும்புகின்றாயா? தேவர் மனிதர் முனிவர் முதலிய அனைவராலும் முடிக்க முடியாத அரிய செயலைச் செய்பவர். ராவணா! நீ பலகாலமாக சம்பாதித்த வலிமையையும் தேவர்கள் அளித்த வரங்களையும் உன் சேனைகளையும் உன் பெருமிதமான வாழ்வையும் ஒரு கணையால் அழிக்க வல்லவர். அறிவில்லாதவனே! ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள் எக்காலமும் கடந்த மும்மூர்த்திகளுக்கும் ஒரு மூர்த்தியாகி சூலத்தையும் கமண்டலத்தையும் சக்கரத்தையும் துறந்து ஆலம் இலையையும் மலரையும் கையிலையும் விடுத்து வந்துள்ளார். தருமத்தை எங்கும் நிலை நிற்கச் செய்து மக்கள் மீதுள்ள கருணையால் வேதங்கள் கூறி நீதி நெறிகளை மக்கள் தெரிந்து ஒழுகும்படி அவர்களைச் செந்நெறியில் செலுத்தி தீயவரை அழித்து தூயவருடைய துன்பத்தைத் தொலைத்து தன் திருவடியை சிந்திப்பாருடைய பிறப்பை அறுக்கும் பரமாத்மா பிறந்தார். எங்கே பிறந்தார்? கிணற்றிலே வீழ்ந்தவனைக் காக்கத் தாமும் கிணற்றில் வீழ்ந்து தூக்கிக் காப்பது போல் அப்பரமாத்மா வந்து பிறந்தார் என உணர்க. அசுரவேந்தனே!
அயன், அரி, அரண் என்ற மும்மூர்த்திகளும் சேர்ந்து ஓருருவாகி அயோத்தியில் அவதரித்த ராமபிரானுக்கு அடியவன் யான். என் பேர் அனுமான். சீதாதேவியைத் தேடி வந்த அங்கதனுடைய தூதன். ராவணன் தோள் குலுங்க நகைத்து, அங்கதன் தூதனே, என் நண்பனாகிய வாலி சுகமா? வாலியின் ஆட்சி சிறப்பாக நடைபெறுகிறதா என்று கேட்டான். அனுமார், அரக்கனே, பயப்பட வேண்டாம். ராமபிரானுடைய ஒரு கணையால் வாலி மாண்டு விட்டான். இனி பிழைத்து வரமாட்டான். உன்னைக் கட்டி எண் திசைகளிலும் தாவி உன் உன்னை வேதனைப்படுத்திய வாலும் தீயில் மூழ்கிவிட்டது. இப்போது சூரியகுமாரனாகிய சுக்கிரீவன் ஆட்சி புரிகின்றான். நான் ராமருக்கும் சுக்கிரீவனுக்கும் இனிய அன்பன். உனக்கு அறிவுரை கூற வந்தேன். உன்னை எனக்குக் காட்டுவார் இல்லாமையால் அசோகவனத்தை அழித்தேன். விளக்கில் வீழ்ந்து மின்மினிப் பூச்சிகள் அழிவதைப் போல உன்னுடைய படை வீரர்கள் என்பால் போர் புரிந்து மாண்டார்கள். புலத்தியன் மரபில் வந்த நீ ஒழுக்கத்தைக் கடைப்பிடிக்க வேண்டும். ஒழுக்கம் உயிரினும் உயர்ந்தது. பிறன் மனைவியை விரும்புவோனைப் பழியும் பாவமும் சேரும். நரகமே வாய்க்கும். அதனால் பெருந்துயர் அடைவான். உனக்குப் பல மனைவியர்கள் இருக்கின்றனர். போகமாதர்கள் பலர் இருக்கின்றார்கள். இத்தனை இருந்தும் பரதாரத்தை நீ விரும்புவது அறிவுடைமையாகுமா? வீட்டில் பசியாற அன்னமிருக்க இன்னொருவன் மனையில் உண்ண அன்னத்தைத் திருடலாமா? நீ அரசனா கள்வனா? சீதாதேவியை ராமபிரானிடம் ஒப்புவித்தால் அப்பரம கருணாநிதி உன்னை மன்னிப்பார். வாழ்வும் வரமும் தருவார். காமத்தால் அறிவிழந்து அசுர குலத்தையே அழிக்காதே. செய்த பிழைக்கு வருந்து உள்ளம் திருந்து ராமபிரான் திருவடியைப் பொருந்து. அடைக்கலம் புகுந்தவரை ஆதரிப்பது ராமபிரானுடைய பரம்பரைச் சொத்து. அடைக்கலம் புகுந்த அற்ப புறாவுக்கு உடல் தசையை அறுத்துத் தந்த சிபி சக்கரவர்த்தியின் பேரன் ராமச்சந்திர மூர்த்தி உன்னை மன்னித்து கருணை புரிவார் புரிவார். அவரைப் போன்ற கருணாமூர்த்தியை உலகத்தில் காண்பது அரிது என்று அனுமார் கூறினார். ராவணன் இதைக் கேட்டு பெருஞ்சீற்றம் அடைந்தான். அற்ப குரங்கே, நீ எனக்கு அறிவுரை கூறுவதா? உன்னை இப்போதே யமன் உலகத்துக்கு அனுப்புவேன் என்று கூறி மிகவும் சீறி அனுமாரைக் கொல்வதற்கு வாளை எடுத்தான். அப்போது விபீஷணர் ராவணனை தடுத்து, அண்ணா, மாதரையும் தூதரையும் கொல்லக்கூடாது. அப்படிக் கொன்றால் நமது புலத்தியர் குலத்திற்கு இழுக்காகும். ஆகவே கொல்லாதே என்று கூறினான். ராவணன், நன்று கூறினார். தூதுவை கொல்லுவது பாவம் என்று சீற்றம் மாறி இந்த குரங்கின் வாலில் கயிறுகளைச் சுற்றி நெய்யில் நனைத்து தீ வைத்துச் சுட்டு அனுப்புங்கள் என்று கட்டளையிட்டான். இந்திரஜித் அனுமாரை பிடித்து பாசத்தை அகற்றினான். இலங்கையில் உள்ள தாம்பு கயிறு, ஊஞ்சல் கயிறு, கொடிக்கயிறு முதலிய எல்லா கயிறுகளையும் கொண்டு வந்து அனுமாருடைய வாலில் சுற்றினார்கள்.
அரக்கிமார்கள் தாலிக் கயிற்றை மட்டும் வாங்கவில்லை. கயிறுகளைச் சுற்றச் சுற்ற வால் நீண்டு கொண்டே இருந்தது. ஒரு லட்சம் அரக்கர்கள் வாலைப் பற்றி நின்றார்கள். ராவணன், சேவகர்களே, இந்தக் குரங்குக்கு நான் செய்த தண்டனையை மக்கள் உணர்ந்து மகிழ வேண்டும். அதனால் வீதிகள் தோறும் சுற்றிக் காட்டிவிட்டு வடக்குக் கடலோரம் தீ வையுங்கள் என்று பணித்தான். இச்செய்தியைக் கேள்வியுற்ற சீதாதேவி, ஏ அக்கினி பகவானே, நீ உலகுக்குச் சாட்சியாக இருப்பவன். நான் கற்பில் தூயவள் என்பது உண்மையானால் என் மகன் அனுமனைச் சுடாதே. அரக்கர்கள் அனுமாருடைய வாலில் தீயிட்டார்கள். அந்த நெருப்பு அவரைச் சிறிதும் சுடாமல் சந்தனம் போல் குளிர்ந்திருந்தது. அனுமார் அந்த அற்புதத்தைக் கண்டு இது அன்னையின் அருள் என்று அன்னை இருந்த திசையை நோக்கித் தொழுதார். அனுமாருடைய வாலில் அக்கினி கொழுந்துவிட்டு எரிந்தது. அனுமார் உயர்ந்த ஒரு கோபுரத்தின் மீது ஏறி இலங்கை முழுவதும் வாலை நீட்டி அந்நகர் முழுவதையும் கொளுத்தினார். நகர் முழுவதும் தீயினால் எரியலாயிற்று. மாதர்களும் குழந்தைகளும் தீயில் வீழ்ந்து மடிந்தனர். அப்போதும் இலங்கையில் அழுகை ஒலி எங்கும் எழுந்தது. எங்கும் புகைப்படலம் மூடியது. ராவணனுடைய அரண்மனை எரிந்தது. ராவணன் முதலியோர் விமானம் ஏறி விண்ணில் இருந்து பிழைத்தார்கள். இலங்கை எரியக் காரணம் என்ன என்று கேட்டான் ராவணன். சேவகர்கள் அவனைத் தொழுது, குரங்கின் வாலில் நாம் இட்ட தீ நமக்கு வந்துவிட்டது என்றார்கள். அந்தக் குரங்கைப் பற்றிக் கொண்டு வாருங்கள் என்றான். பல அரக்கர்கள் வெப்பம் தாங்காமல் கடலில் மூழ்கினார்கள். அனுமார் தன்னைப் பற்ற வந்த ஐம்பதாயிரம் அரக்கர்களை வாலில் உள்ள தீயினால் எரித்து வானத்தில் இளம் ஞாயிறு போல் ஒளிரச் செய்து அசோகவனத்தை அடைந்து பிராட்டியாரைத் தொழுதார். அன்னை அனுமாருடைய வீரச் செயலைக் கண்டு மகிழ்ச்சி கொண்டு அனுமாரை வாழ்த்தினார். அனுமார் வந்த காரியம் இனிது முடிந்ததென மகிழ்ந்து வானத்தில் ஓங்கி வடதிசை நோக்கிப் பாய்ந்தார். இடையில் மைனாக மலையில் தங்கி அம்மலையரசன் உபசாரத்தைப் பெற்று மிக்க வேகத்துடன் பாய்ந்து மகேந்திர மலையில் குதித்தார். தாயின் வரவைக் கண்டு பறக்க இயலாத இளமடப் பறவையின் குஞ்சுகளைப் போன்று வானரங்கள் அனுமாரைக் கண்டு அகமகிழ்ந்தார்கள். சில வானரர் அனுமாரைக் கண்டு அழுதனர். சிலர் அவர் முன்னின்று ஆரவாரஞ் செய்தார்கள். சிலர் வணங்கினார்கள். சிலர் ஆடினார்கள். சிலர் பாடினார்கள். சிலர் அவரை அல்லி விழுங்குவது போல் பார்த்து நின்றார்கள். சிலர் கிழங்கு காய் முதலிய இனிய உணவுகளைத் தேடிக் கொணர்ந்து அவர் முன்னே உண்ணுமாறு வைத்தார்கள். தேவியே கண்டு வந்தார் என்று அவர் திருமுகக் குறிப்பே சொல்ல உணர்ந்து கொண்டார்கள். அவருடைய தாள்களிலும் மார்பிலும் தோள்களிலும் போரில் ஆயுதங்களில் ஏற்பட்ட புண்களை நோக்கி பெருமூச்சு விட்டு வருந்தினார்கள். அனுமார் முதலில் அங்கதனை வணங்கினார். பின்னர் ஜாம்பவானை வணங்கினார். எல்லோருக்கும் தேவியினுடைய வாழ்த்துரையைக் கூறினார். வானரங்கள் மீண்டும் மீண்டும் அவரை வணங்கி போய் வந்த விவரத்தையும் தேவியை தரிசித்ததைக் கூறுமாறு வேண்டினார்கள். அனுமார், ராமனடியார்களே, உங்களுக்கும் வணக்கம். ராமபிரானுடைய திருவருளினாலும் உங்கள் ஆசியினாலும் இலங்கை மாநகரம் சென்று தேவதேவனுடைய பத்தினியாகிய சீதாதேவியைக் கண்டு அடையாளங்களைக் கூறினேன். இலங்கையில் பிராட்டியார் மெலிந்து நலிந்து தவநெறியில் இருக்கக் கண்டேன். அம்மையார் கொடுத்த அடையாளத்துடன் இங்கு மீண்டு வந்தேன் என்று கூறினார். அரக்கரோடு போர் புரிந்ததையும் வெற்றி பெற்றதையும் இலங்கையில் தீ வைத்ததையும் சொன்னாரில்லை. சொன்னால் தற்புழு தற்புகழ்ச்சியாகும் என்று எண்ணி மறைத்து விட்டார். ஆனால் போர் புரிந்ததை அனுமாருடைய உடம்பிலிருந்த புண்கள் தெரிவித்தன. அவர் திரும்பி வந்ததே வெற்றியை தெரிவித்தது. அங்கு வானத்தில் எழும் புகையே இலங்கை எரிவதை தெரிவித்தது. அங்குள்ள அரக்கரின் பெருமை தேவி உடன் வராமையை தெரிவித்தது. அனுமார் வானர வீரர்களைக் கண்டு எம்பிராட்டியார் இலங்கையில் ஒரு மாதம்தான் உயிரோடு இருப்பேன், பின்னர் மாண்டு போவேன் என்று மிகுந்த வருத்தத்தோடு கூறினார். ஆதலால் நாம் தாமதம் செய்யாமல் புறப்பட வேண்டும் என்றார்.